shell வர்த்தக குறியுடைய எரிபொருள் சில்லறை விற்பனையை RM parks மற்றும் ட்ரைஸ்டார் குரூப் கூட்டாண்மையுடன் இலங்கையில் தொடங்கியுள்ளது. இலங்கையில் ஷெல் வர்த்தக குறியீடுடைய முதலாவது எரிபொருள் நிலையம் அம்பத்தலேயில் உள்ள PS குரே நிரப்பு நிலையத்தில் திறக்கப்பட்டது. இது Shell Brands International, AG Shell மற்றும் RM parks private limited ஆகியவை சில்லறை தர அடையாள உரிம ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டதை தொடர்ந்து ஷெல் மற்றும் RM parks private லிமிடெட்டின் துணை நிறுவனங்கள் மார்ச் மாதம் 2024 தயாரிப்பு விநியோக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
Today marks a significant milestone as we celebrate the return of Shell-branded retail fuel stations across the country.
Sustainability, technology, community development, and growth. Today, we are excited to bring this legacy back to Sri Lanka and partner in the country for future growth.
Thanks especially to our visitors from RM Parks, TriStar, and Shell. Now, RM Parks is from my home state of California, and I grew up buying fuel at the Shell fuel sheds all around my state.
RM parks private limited என்பது ட்ரைஸ்டார் குழுமத்தின் கூட்டு நிறுவனமாகும். இது கீழ்நிலை எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் சேவை செய்யும் ஒரு முழு ஒருங்கிணைந்த எரிசக்தி தளவாட வணிகமாகும் மற்றும் RM parks வட அமெரிக்க எரிபொருள் சில்லறை விற்பனை சந்தையில் ஷெல் எரிபொருளின் அனுபவமிக்க விநியோகஸ்தர் ஆகும். RM parks private limited இலங்கை முழுவதும் 150 சில்லறை எரிபொருள் நிலையங்களின் வலையமைப்பை ஷெல் என பெயர் மாற்றம் செய்ய உள்ளது. 2023 இலங்கை பெட்ரோலியம் மற்றும் எரிசக்தி அமைச்சினால் 20 வருட காலத்திற்கு செயற்படுவதற்கான ஒப்பந்தம் இந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டது. ட்ரைஸ்டார் குழுமத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜூஜின் மெயின் கூறியதாவது: இந்த மூலோபாய கூட்டாண்மை இலங்கையின் எரிசக்தி துறையில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. எரிபொருள் விநியோகத்தில் RM பாக்ஸின் விரிவான அனுபவத்தையும் ட்ரைஸ்டாரின் வலுவான போக்குவரத்து மற்றும் விநியோக சங்கிலி திறன்களையும் ஒன்றிணைத்து உலகளாவிய சிறந்த நடைமுறைகள், சிறந்த சேவை தரநிலைகள் மற்றும் இலங்கை நுகர்வோர்க்கு நன்மை பயக்கும் புதுமையான ஆற்றல் தீர்வுகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் நாட்டின் எரிபொருள் சில்லறை வியாபாரத்தை மேம்படுத்துவதை இந்த ஒத்துழைப்பு நோக்கமாக கொண்டுள்ளது. எமது முதலாவது ஷெல் வர்த்தகக்குறியுடைய எரிபொருள் நிலையத்தை திறப்பதன் மூலம் ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கண்டுள்ளோம். ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக ஷெல் என்பது நம்பிக்கை மற்றும் புதுமைக்கு ஒத்த பெயராக உள்ளது. உலகின் முதல்தர நிறுவனமாக ஷெல் இருப்பது அதன் தரமான எரிபொருள் மற்றும் உயர்வு பொருட்களுக்கு மட்டுமல்ல, நிலைத்தன்மை, தொழில்நுட்பம் மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான அதன் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காகவும் தான். RM parks அமெரிக்காவின் மூன்றாம் தலைமுறை பெட்ரோலியம் சந்தைப்படுத்துபவர் மற்றும் மெக்சிகோ மற்றும் உலகின் முன்னணி எரிசக்தி லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனங்களில் ஒன்றான ட்ரைஸ்டார் குரூப் இந்த பாரம்பரியத்தை மீண்டும் இலங்கைக்கு கொண்டு வரவும் நாட்டின் எதிர்கால வளர்ச்சி மற்றும் வளர்ச்சியில் பங்குதாரராக இருக்க உற்சாகமாக உள்ளது. இந்த வாய்ப்பை எமக்கு வழங்கிய இலங்கை மக்களுக்கு நாங்கள் நன்றி கூறுவதுடன் நாட்டிற்கான மிக சிறந்த சேவை வழங்குனராக இருக்க நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். இலங்கையில் ஷெல் வர்த்தக குறியுடைய எரிபொருள் நிலையங்கள் ஆரம்பிக்கப்படுவதானது ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். எரிபொருள் பற்றாக்குறையினை அனுபவித்த ஒரு நாட்டிற்கு எரிபொருள் விநியோகத்திற்கான நம்பகமான தெரிவுகளை அது வழங்குகிறது. எரிபொருள் தொழிற்துறையில் அதன் தலைமைத்துவம் மற்றும் தரமான சேவையினை வழங்குவதற்கான அதன் அர்ப்பணிப்பு ஆகியவற்றிற்காக நன்கறியப்பட்ட கலிபோர்னியாவை தளமாக கொண்ட RM parks எனும் நிறுவனம் விநியோக விடயங்களில் தலைமை வகிக்கும் இப்பங்காண்மையானது அமெரிக்க வணிகம் உலகளாவிய எரிசக்தி சவால்களை தீர்ப்பதற்கான ஒரு சிறந்த உதாரணமாகும். இம்முன்முயற்சியானது வேலைவாய்ப்புகளை உருவாக்கி எரிபொருள் கிடைப்பதை ஸ்திரப்படுத்தி இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கும் ஸ்திரத்தன்மைக்கும் உதவி செய்யும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் குறிப்பிட்டுள்ளார்.